குளிர்காலத்தில் உச்சந்தலையில் தடிப்புத் தோல் அழற்சி பெரும்பாலும் அதிகரிக்கிறது மற்றும் உங்கள் முடி அதிகரிக்கின்றது என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். எனவே வணக்கம், நான் dr megha chaturvedi. வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் உங்கள் உச்சந்தலையில் தடிப்புத் தோல் அழற்சி இருந்தால் அதை எவ்வாறு குணப்படுத்த முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இதனால் உங்கள் முடி உதிர்தல் நிறுத்தப்படும் அல்லது குறைகிறது. வழுக்கை, வழுக்கை, தொப்பி அணிந்திருக்கிறீர்கள், உச்சந்தலையை மறைக்கிறீர்கள், இப்படி போக வேண்டியதில்லை, நம்பிக்கையுடன் சென்று முழுமை அடைவீர்கள் என்று சமூகத்தில் சங்கடம். உங்கள் உச்சந்தலையில் scalp psoriasis ஏற்படுகிறது என்றால் வெள்ளை செதில் ஏற்படும், பாப்டி உருவாகிக் கொண்டு அது மயிர்களுடன் கீழே விழுகிறது. இது உங்கள் முடிவுகளை குறைக்க அல்லது நிறுத்த உதவும் முறைகள் என்னவென்றால் எப்படி சிகிச்சை செய்ய வேண்டும் என்பதை அறியலாம். இதனால் உங்கள் முடிவுகள் குறையும் அல்லது நிறுத்தப்படும். இறந்ததால் அது இறந்த பாப்டியுடன் உதிர்ந்து கொண்டிருக்கிறது. நம் முடிகளில் ஒரு சுழற்சி நடக்கின்றது. அது வளர்கிறது, இறக்கினது, பின்னர் மறுபடுகிறது. எனவே அது இறக்கும்போது அந்த இறந்த சருமம் உங்கள் உச்சந்தலையில் மிக வேகமாக பெருகுகிறது. அது உதிர்கிறது, அது மயிர்கால்களை அதனுடன் எடுத்துச் செல்கிறது. நீங்கள் இது போன்ற எதையும் செய்ய வேண்டியதில்லை. முதலில் நீங்கள் சில நேரம் சந்திக்க வேண்டும் மற்றும் உங்களை யாரும் குறைவாக கருத வேண்டாம். உங்கள் முழுமையானவராக இருந்தும் அதை ஏற்றுக்கொள்ள மற்றவர்களுக்கு அதிக நல்லவராக இருக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துங்கள். அதை நிறுத்தி மீண்டும் தோன்றியவுடன் சாதனை செய்யலாம். முதல் படி என்ன செய்ய வேண்டும்? சுவடு பசரியாசியை குறைக்க மற்றும் உங்கள் முடிகளின் உதிர்தலை நிறுத்த முற்படும் முறைகள் இவை. முதலில் நீங்கள் எடுக்கும் சிகிச்சைக்கு பக்கவாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் நீங்கள் ஸ்டீராய்டல் சிகிச்சையை எடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் அல்லது ஸ்டீராய்டு ஷாம்புகளை பயன்படுத்துகிறீர்கள். அது பயன்படுத்தும் வரை நன்றாக இருக்கும் என்று நீங்கள் கவனிக்க வேண்டும். செயலிழந்த பிறகு இந்த நோய் மேலும் அதிகரிக்கின்றது. எனவே இதை தேர்வு செய்ய வேண்டாம். நீங்கள் ஏதேனும் மறுமொழி விருப்பத்தை தேர்ந்தெடுக்க விரும்பினால் எங்கள் சிகிச்சையை தேர்ந்தெடுக்கலாம். அதன் மூலம் உங்கள் நோய் வந்து போகாது. அது குணமாகிவிட்டால் பராமரிப்பை விட சிறந்தது. இரண்டாவது, நீங்கள் போதுமானவை செய்ய முயற்சிக்க வேண்டும். ஷாம்பு அல்லது மசாஜ் செய்ய மாட்டோம். அப்போது உங்கள் முடி விரித்துக் கொள்ளும், ஆனால் அதிக உதிர்தல் இல்லை. சிகிச்சையில் உங்களுக்கு வழங்கப்படும் எண்ணெய் அல்லது நீங்கள் சியாவின் சோரியா எண்ணெயை பயன்படுத்தலாம். வாரத்திற்கு 2 முதல் 3 முறை ஷாம்பு செய்ய வேண்டும். இதனால் மீண்டும் மீண்டும் இருக்கும் வெடிப்பு, வறட்சி குறைந்து உதிர்வு குறைகிறது.
மூன்றாவதாக, நீங்கள் மீண்டும் மீண்டும் பெருகும் ஷாம்புவை பயன்படுத்த வேண்டும். இறந்த சருமம் நுண்ணறை உடைந்து செதில் உருவாகிறது. இது இங்கே புளிப்பாக இருக்கிறது. அந்த ஷாம்பு மூலம் அது குறையத் தொடங்குகிறது. மூலம் நோயை உள்நாட்டில் குணப்படுத்த நீங்கள் சாப்பிடும்போது அது ஒரு ஆட்டோஇம்யூன் நோயாகும். எனவே உங்கள் நோயெதிர்ப்பு அமைப்பு சீரான வழியில் செயல்படும்போது அந்த வெடிப்பு தானாகவே குறையத் தொடங்கும். எனவே நீங்கள் சியாவை தேர்வு செய்யலாம். இது முயற்சி செய்யப்பட்டு சோதிக்கப்பட்டது. பல நோயாளிகள் இதை பயன்படுத்தி குணமடைந்து வருகின்றனர். நீங்களும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அடுத்து, நீங்கள் தயாரிப்புகளை கொடுக்க விரும்பவில்லை என்றால், நீங்கள் கபூர் மற்றும் தேங்காய் எண்ணெயை கலந்து உங்கள் உச்சந்தலையில் தடவலாம். உங்கள் விரும்பிக்கையின்றி டீ எண்ணெய் பயன்படுத்த முடியும். மேலும் நீங்கள் விரும்பினால் வெப்பநிலையில் நாம் செய்யும் பல ஷாம்புவை தவிர்ப்போம். மாமிச உணவு சாப்பிடாதே, வெளியில் உணவு சாப்பிடாதே, மது அருந்தாதே போன்ற உணவு மாற்றங்களை செய்தால் அவற்றை கட்டுப்படுத்தி நமது புத்திசாலித் தோல் அழற்சி குறையும். இறுதியில் மன அழுத்தத்தை எடுத்துக் கொள்ள வேண்டாம். ஏனெனில் உங்கள் வாழ்க்கையில் எந்த மன அழுத்தமும் இல்லாமல் அழகாக அழகாக இருக்க ஒரே ஒரு மந்திரம் உள்ளது. ஆனாலும் நீங்கள் இதை எடுத்துக் கொள்ளாவிட்டால் மருத்துவர்களுக்கு தேவை இல்லை என்று தானாகவே உங்களுக்கு தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் கையாளும் நோய் தடிப்புத் தோல் அழற்சி அல்லது எந்த நோயாக இருந்தாலும் அது விரைவில் குணமாகும், மீண்டும் வராது. நீங்கள் மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் கருத்து கூறுங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணுக்கு உங்கள் புகைப்படங்களை அனுப்பலாம். நீங்கள் என்னை சந்திக்க வரலாம்.